பசுவை நோக்கி கன்றுகளெல்லாம் பாலருந்த செல்கிறது. கோயில் மணியோசை, வீடுகள் தோறும் பூஜையினுடைய மணியோசை, எங்கு பார்த்தாலும் தூப தீப ஆராதனை, மலர்களெல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இன்றைய புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அன்புக்குரியவர்களே, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனை நம்பினார் கைவிடப்படார். முருகா என்கின்ற ஒற்றை சொல் உங்களிடத்தில் ஒலிக்குமானால் நாளெல்லாம் இன்பம் பயக்கும் என்கின்ற செய்தியோடு இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு, நம்முடைய இதயத்தில் 64வது நாயன்மாராக குடியிருந்து ஆண்டவனுடைய கருணையை தன்னுடைய பேச்சால் எழுத்தால் உலகம் முழுக்க பரப்பிய நம்முடைய வள்ளல் வாரியார் புகழ். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் தலைப்பு வள்ளல் வாரியார் புகழ். அன்புக்குரியவர்களே, நம்ம நெத்தியில பூசிக்கிற திருநீர் எவ்வளவு மணக்குமோ அதுபோல வாரியார் அவர்களுடைய பெருமை பேச பேச மணக்கும். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகாரும்பாங்க. அது மாதிரி வாரியாரை பற்றி நினைக்கின்ற போதெல்லாம் நம்முடைய இதயம் அப்படியே கனிந்து போகும், முகம் மலர்ந்து போகும். காரணம், நவீன உலகத்தில் ஒரு இல்லற இயலுக்குள் இருந்து இறைவனை அடைந்து முருகனுடைய பெயரை பெற்ற வாழ்வியல் வழிகாட்டியான ஒரு வள்ளல் பெருமான் யார் என்றால் அவர்தான் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அவர் அவதரித்த காங்கேயநல்லூரில் இப்போ பெரிய மணிமண்டபம் கட்டி அவருடைய உருவச்சிலைக்கு நாளெல்லாம் முருகனுக்கு போல வழிபாடு நடக்குது. முருகனுடைய அருளை பெற்றவர்கள் உங்களுக்கு தெரியும். அருணகிரிநாதர், கச்சியப்ப சிவாச்சாரியார், பாம்பன் சுவாமிகள், இப்படி பல பேர் உண்டு. அந்த வகையிலே முருகனிடத்தில் பலமுறை நேரில் பார்த்து கனவில் பேசிய ஒரு மகான் வாரியார் சாமிகள். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் சொல்வாராம், அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு மகான் எடுத்துக்காட்டுன்னா வாரியார் தான். நான் மடத்தில் செஞ்ச வேலையை அவர் மனிதர்கள் முன்பு சென்று பயணப்பட்டு பயணப்பட்டு பேசி எழுதி பக்தி மார்க்கத்தை பரப்பிய பண்பாளர்னு மகா பெரியவர் சொல்லுவாராம். அப்பேற்பட்ட வாரியார் சாமிகளுடைய சில சுவையான சம்பவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சாமி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இடுப்பில் இருக்க சுருக்கு பையை எடுத்து திருநீரை எடுத்து பூசிப்பார். நீரில்லா நெற்றிப்பால், எப்போதும் நெற்றியில் திருநீர் இருக்கணும்.
ஒரு நாள் திருச்சியில் வயலூரில் அவருக்கு பிடிச்ச முருகன் வயலூர் முருகன், அவருடைய இஷ்ட தெய்வம் வயலூர் முருகா அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு 1000 முறை உச்சரிக்கக்கூடியவர். திருச்சியில் ஒரு இரவில் தொடர் வண்டியில் உட்காந்துருக்காரு ட்ரெயினில். கூப்பே இவர் சீட்டுக்கு ஐத்தாப்புல 2 யங்ஸ்டர்ஸ் உட்காந்துருக்காங்க, ஒரு 20-22 வயது மதிக்கத்தக்க. ட்ரெயின் புறப்படுறதுக்கு அந்த இன்ஜின் சத்தம் அப்போல்லாம் ரொம்ப ஊன்னு கேட்டோன்னே சாமி இடுப்புல இருந்து சுருக்கு பை எடுத்து திருநீர் அப்படி கையில் பூசி, மந்திரமாவது நீர், வானோர் துதிக்கப்படுவது நீர், சமயத்துள்ளது நீருன்னு திருநீரை பேசி, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வேலா முருகா சரணம்னு இருக்காரு. அது 5 நிமிஷம் கூர்ந்து கவனித்த 2 இளைஞர்களும், ஏன் சாமி நெத்திக்கு திருநீர் பூசுறதை பார்த்துருக்கோம், சுண்ணாம்பே அடிக்கிறீங்களேன்ட்டான். நம்மளா இருந்தால் கோவப்பட்டிருப்போம், இல்லை ஒரு சுடுசொல் சொல்லியிருப்போம். வாரியார் சாமி பொறுமையாக கேட்டாராம், என்ன கேட்டீங்கப்பான்னு. இல்லை நெத்திக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்களே அப்படின்னு. இறைவன் குடியிருக்கிற வீடு, கடவுள் குடியிருக்கிற வீட்டுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிப்பாங்கப்பா, குட்டிச்சவர்களுக்கு அடிக்க மாட்டாங்கப்பான்னாராம். அந்த ஒத்த வார்த்தையில் 2 பேரும் கிருகிருத்துட்டாங்களாம். அப்போ வாரியாருடைய மென்மைத்தன்மையை பாருங்க. ஒரு முறை காஞ்சி மகானை பார்க்கறதுக்கு மடத்துக்கு வராரு. 11:30 மணிக்கு வரப்போறாருங்கிறத 11 மணிக்கே பெரியவாள்கிட்ட சொன்னார். அப்போ பெரியவா மேலையாளர்கிட்ட அவர் வந்தால் இந்த விஷயத்தை சொல்லிடுன்னு இருக்காரு. 11:30க்கு நானும் அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன், சந்திச்சிடலான்னு. எல்லாம் முடிச்சுட்டு சரியாக 11 மணிக்கு வாரியார் சாமி வராரு. ஒரு தட்டு நிறைய பழங்கள், வில்வம், கல்கண்டு எல்லாம் வச்சு அந்த ஓலைத்தட்டை பெரியவருக்கு முன்னாடி வச்சு நெடுஞ்சாங்கடையா கீழே விழுந்து வணங்கி எந்திரிச்சாராம். சிவ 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 சிவன்னாராம் பெரியவர். ஏதோ நடக்கக்கூடாது நடந்தது மாதிரி. வாரியார் ஏன் சுவாமி பதஷ்டமாக இருக்கீங்கன்னாராம். நான் சொன்னதை அவன் சொல்லலையா, நான் சொன்னதை அவன் சொல்லலையான்னு டக்குன்னு ரொம்ப ஷார்ப்பாக வாரியார் சொன்னாரே சொன்னாரே, அவர் வேலையை அவர் பார்த்தாரு, என் வேலையை நான் பார்த்தேன், 2 பேரும் அடுத்த வேலையை பார்க்கலாமா பெரியவான்னாராம். இல்லை நீங்கள் என்னை நமஸ்காரம் பண்ண வேண்டான்னு அந்த பையன்கிட்ட சொன்னேனே, சொல்லலையான்னு சொன்னா அது எப்படி உங்களை பார்த்தோன்னு பார்க்காம பண்ணாமல் இருக்க முடியும்? உங்களை பார்த்தேன், சாட்சாத் சர்வேஸ்வரரே சிவபெருமானையே பார்த்த மாதிரி இருந்தது, விழுந்து வணங்கிட்டேன். இல்லை உங்கள் மார்புல உத்தராட்சம் தீட்சை வாங்கியிருக்கேன், நீங்கள் வந்து நாளெல்லாம் பெரிய புராணம் பேசக்கூடிய இன்னொரு அடியார் இருக்கட்டும் பெரியவா, சிவனை நேரில் பார்த்தோன்னே நமஸ்காரம் பண்ணாமல் இருக்க முடியுமான்னாராம். எவ்வளவு பணிவு பாருங்க 2 பேருக்குள்ள. அது ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொன்மனச் செம்மல் அப்படின்னு பட்டம் கொடுத்தவர் வாரியார் சாமி. வாரியார் சாமி மேலே மிகுந்த அன்பு உண்டு, பாசம் உண்டு. அவர் கூட்டா புத்தக வெளியீட்டு விழா, பெரிய பக்தி சார்ந்த விழா, கோவிலுடைய குடமுழுக்கு, இப்போ எம்ஜிஆர் சாமி கூப்பிட்டா சாமி வந்து அரசு விழா எல்லாத்துக்கும் போவாங்க. அவ்வளோ ரெண்டு பேருக்கும், எம்ஜிஆர் சார் மேலே வாரியார் சுவாமிகளுக்கும் வாரியார் சாமி மேலே எம்ஜிஆர் சாருக்கும் ஒரு பரஸ்பர அன்பு உண்டு. ஒரே ஒரு நாள் வாரியார் கேட்டாராம், பொன்மனை செம்மலே, நான் எது கேட்டாலும் நீங்கள் இல்லைன்னு சொல்லாமல் வந்து பங்கெடுத்துக்கிறீங்க. நான் கூப்பிடுற நிகழ்வுகளை சாப்பிட கூப்பிட்டா மட்டும் கடைசியாக சாப்பிட்றேன் கடைசியாக சாப்பிட்றேங்கிறீங்க. எல்லாருக்கும் தான் நான் சாப்பாடு ஏற்பாடு பண்ணுறேன், ஏன் கடைசியாக சாப்பிட்றீங்கன்னாராம். அதுக்கு பொன்மனை செம்மல் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், சுவாமி நானே முதல் பந்தியில் உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வடம் அப்பளம் ஜாங்கிரி எல்லாம் எனக்கு வச்சிருவீங்க, பின்னாடி வர்றவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியாது. எம்ஜிஆரே 10வது பந்தியில் சாப்பிட்றேன்னு வச்சுங்க, பந்திக்கு 1000 பேர் சாப்பிட்ருப்பான், இந்த 10,000 பேருக்கும் எல்லாம் கொடுத்துருவீங்க. ஏன்னா நான் கேட்பேன்னு தெரியும், எல்லாருக்கும் சாமியை முன்னாடி சாப்பாடு தர்றதானே நம்ம மரபுன்னாராம் வாரியார் சொன்னாராம். அதனால்தான் உங்களை பொன்மனை செம்மல்னார். அப்படி வாரியார் சாமிகள் எளிய முறையில் பக்தி மார்க்கத்தை, சிவ சின்னத்தை, சைவ சமயத்தினுடைய மேன்மையை, பெரிய புராணத்து பெருமையை, முருகனுடைய நாமத்தை உள்ளத்துல கொண்டு போய் சேர்த்த அற்புதமான வாரியார் சாமியாருடைய புகழை நினைப்பதும் அவருடைய பெருமையை பரப்புவதும் தமிழனின் கடமை. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.